அதோ பாருங்கள், தெலுங்கானா மாநில சட்டமன்ற கட்டிடம். என்ன அழகு, என்ன அழகு! பெங்களூரு விதான் சௌதா போல அருமையாக கட்டியிருக்கிறார்கள். நமது இந்திய நாடாளுமன்றம் வட்ட வடிவ கட்டடம் சிறப்பாக இருந்தது. அதற்கு முன்பு குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஏராளமான இடம் இருக்கு, அதை விட்டுவிட்டு முக்கோண வடிவில் ஒரு கட்டடத்தை கட்டியிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு சட்டமன்ற கட்டடம் அமைய வேண்டும் என்ற கருத்தை இருபது ஆண்டுகளாக நான் வலியுறுத்தி வருகிறேன். இதே போல பிரம்மாண்டமாக அந்த கட்டடம் அமைய வேண்டும். அது ஊருக்கு தெற்கே ஜெயலலிதா காலத்தில் ஒதுக்கி வைக்கப்பட்ட தையூர் திருவிடந்தை செங்கல்பட்டு மாமல்லபுரத்திற்கு நடுவில் அந்த தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலகம் அமைய வேண்டும். அதற்கான அறிவிப்பை இந்த திமுக ஆட்சியிலேயே வெளியிட வேண்டும் என்ற கருத்தை நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். இந்த கட்டடத்தை பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கிறது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை வந்து தெலுங்கானா சட்டமன்ற கட்டிடத்தை பாருங்கள்.